ஹாய் நண்பர்களே! உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. அந்த காலத்துலனா வந்து எப்போதுமே பொம்பள பிள்ளைங்கள்ட்ட சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, "பொறுத்தார் பூமி ஆள்வார்." அது எதுக்காக சொன்னோன்னா, பொம்பள பிள்ளைங்களுக்கு வந்து பொறுமை வேணும், நிதானம் வேணும். எந்த விஷயமா இருந்தாலும் அவசர அவசரம்னு எடுக்கக்கூடாது. யோசிச்சு, நல்லா சிந்திச்சு, இது கரெக்ட்டா வருமா? அப்படின்னு யோசிச்சு எடுக்கக்கூடிய விஷயம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனா, இப்ப வந்து அதாவது அந்த வார்த்தை வந்து ம் அதுக்கு மட்டும் அமையாதுங்க. ஆம்பளைங்களா இருந்தாலும் சரி, பொம்பளைங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த வார்த்தை வேணுங்க. நம்ம ம் நம்ம வந்து ம் பொறுத்து போறதுல ஒண்ணும் கொறஞ்சிற மாட்டோமே! ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா, ம் நம் நம்ம மேல தப்பு இல்லன்னா, ஏன் அந்த இடத்துல சண்டை போடணும்? நம்ம ஒதுங்கி வந்துர்லாமே! அந்த இடத்துல விட்டு குடுத்து போறதுல ஒண்ணும் நம்ம கொறஞ்சிற மாட்டோமே! அ ஏங்க அவங்க நம்ம விட்டு குடுத்து போறதுல சின்ன பிள்ளைங்களாவே இருந்துட்டு போறோமே! பெரியவங்களா இருக்க வேணாமே அந்த இடத்துல. அதே சமயம் திரும்ப நம்ம மேல தப்பு இல்ல அப்படின்னு திரும்ப அவங்க நம்மகிட்ட பேச வராங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல யாரு கெத்தா நிப்பா? சொல்லுங்க? நம்ம தாங்க நிப்போம். ஒவ்வொரு செகண்டும் நம்மள பார்க்குறப்ப கூனி குறுகி போய் நிப்பாங்கங்க. அதை விட வாய்ப்பு கிடைக்குமா நமக்கு? அதை விட பதிலடி யாராலும் ரிட்டர்ன் குடுக்க முடியுமா? அந்த இடத்துல நம்ம பொறுத்து அமைதியா வந்தோம். அப்ப நம்மள என்ன சொல்லியிருப்பாங்க? "இவன் தான் எல்லா தப்பும் செஞ்சிருக்கான். இவ தான் எல்லா தப்பும் செஞ்சிருக்கா" அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்மள எவ்ளோ நெனச்சிருப்பாங்க. திரும்ப அது தப்பு இல்ல, அவ பண்ணல, அவன் பண்ணல அப்படின்னு தெரியிறப்ப, அங்க கூனி குறுகி போய் நம்மகிட்ட வந்து பேச வராங்க பார்த்தா, நம்ம வந்து அத சகஜமா எடுத்துப்போம். ஆனா, அவன் ஒவ்வொரு செகண்டும் செத்து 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 பொழைப்பான் நம்மகிட்ட பேசுறப்ப. எதனால? அந்த இடத்துல நம்ம பொறுமையா வந்ததால தான். அதே வந்து அவன் பேசுறான், அவ பேசுறான், அதுக்காக நம்மளும் பேசணும் அப்படின்னு பேசிட்டு வந்திருந்தோம்னா, அப்ப என்ன ஆயிருக்கும்? நீ பேசுன, நான் பேசுனேன். சரியா போயிடுச்சு. அவ்வளோதான். அந்த இடத்துல தாட்டு வேற எதுவும் கிடையாது. அப்படி பேசிட்டு வந்திருந்தோம்னா, நான் அவ தப்பு செஞ்சிருந்தா, அதனால அவ பதிலுக்கு பதில் பேசுனா. ஆனா, அந்த இடத்துல நம்ம பேசாம வந்தப்பயும் அதான் நடந்திருக்கும் நேச்சுரலா. அதாவது அவ அமைதியா போறான்னா, அவ எல்லா தப்பும் பண்ணியிருக்கா. அவன் எல்லா தப்பும் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க பேசாம வந்தா கூட. உண்மை தெரிஞ்ச பிறகும் வந்து அந்த டாபிக்கு வேற மாரி போகும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதான் அந்த இடத்துல கெத்தா நம்ம பொறுத்தார் பூமி ஆழ்வான்னு சொல்ல, இந் இது கூட நம்ம பொறுத்தார் பூமி ஆழ்வான்னு சொல்லலாம். அன்னைக்கு நம்ம விட்டு குடுத்த விஷயம் லைஃப் ஆல் லைஃப் லாங் வரைக்கும் அவங்கள நம்ம அதாவது நம்ம குடுத்த தண்டன்னு கூட சொல்லலாம். கடவுள் மூலியமா கிடைச்ச தண்டன்னு கூட சொல்லலாங்க. நம்ம வந்து அந்த இடத்துல பேசியிருந்தோம்னா, அந்த ஒரு வலியோட போயிருந்திருக்கும். அந்த இடத்துல நம்ம பேசாம வந்ததால, அவங்க உண்மைய தெரிஞ்சுட்டு வெளில வராங்க. நம்மள பாக்க பாக்க ஒவ்வொரு செகண்டும் பொழைக்க செத்து செத்து பொழைக்கிறாங்க பார்த்தீங்களா? அத விட தண்டனை ஏதாவது குடுக்க முடியுமா சொல்லுங்க? முடியாதுல்ல. இது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நான் இப்படிதாங்க. யார் என்கிட்ட என்ன பேசினாலும் நான் அமைதியா வந்துருவேங்க. எதுவும் பேச மாட்டேன்.
ஏன் பேசணும்? பேசினா நம்ம வாய் தானே வலிக்கும். அவங்க வாய் வலிக்கட்டுமே, எவ்வளோ பேசுகிறாங்களோ பேசிட்டு போட்டுமே, இல்லை பேசிட்டு போகட்டும், நம்ம அமைதியாக வருவோம். அந்த இடத்துல நம்ம சின்ன பிள்ளைங்களா இருந்தால் இருந்துட்டு போகிறோமே, அவங்க பெரியவங்களா இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, அது நமக்கு தேவையில்லைல்லங்க. நம்ம அந்த இடத்துல அமைதியாக வந்துடுவோம். இப்போ நம்ம அந்த இடத்துல போய் பேசணும்னு வச்சுக்கோயேன், அவங்களுக்கு அசிங்கனாலே என்னான்னு தெரியாது. ஆனால் நமக்கு அசிங்கம்னா என்னான்னு தெரியும்ல. அந்த இடத்துல நம்மளே நம்ம பேசி நம்மளை நம்மே அசிங்கப்படுத்திக்கணுமா? அந்த லைஃப் தேவையில்லைல்லங்க. நம்ம வர்றது தானே நல்லது இல்லை? இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தாங்க. ஆனால் என்ன மாதிரி எத்தனை பேர் இது மாதிரி இருக்கீங்கன்னு தெரில. என்ன மாதிரி இது மாதிரி இருந் என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். ஆனால் என்ன மாதிரி யாராவது இருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் பிடிச்சவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் சொன்னது சரியாக தப்பான்னு தெரியல. ஆனால் இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்துங்க. பொறுத்தார் பூமியாலும் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பொறுமை வேணும், நிதானம் வேணும். எந்த முடிவு எடுக்கணும்னாலும் பல முறை யோசித்து முடிவு எடுக்கணும். அதே மாதிரி ஆம்பளைங்களுக்கும் அதுதாங்க, அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்போதாங்க அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறாங்கல்லங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்டர்ஸ்டாண்டிங் எதுக்குதுங்க? அண்டர்ஸ்டாண்டிங்னா நானும் என் ஹஸ்பண்டும் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கோங்க. அண்டர்ஸ்டாண்டிங்னா அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல், எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுதுங்க. இன்ன வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனை வந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க எங்கள் பிரச்சனை. அடுத்த நிமிஷம் வந்து பேசிடுவோம். நான் கூட கொஞ்சம் ஈகோட இருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார், நீ வேணா என் கூட பேசாமல் இரு, ஆனால் நான் என் ஒய்ஃபு கூட பேசுவேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு மன வருத்தம் இருந்தால் கூட அஞ்சு நிமிஷம் தாங்க எங்கள் கோவம். அஞ்சு நிமிஷத்தில் எங்கே போகுதுன்னே தெரியாது, பஞ்சு மாதிரி ஆகிடும். நாங்கள் லவ் மேரேஜ் தான். அண்டர்ஸ்டாண்டிங்கோட இன்ன வரைக்கும் சந்தோஷமாக ஜாலியாக வாழ்கிறோம். பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள் எங்கே போகுதுன்னே தெரியாது. அதே மாதிரி என்னை பற்றி யாரோ வந்து தேவையில்லாமல் பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல எங்கள் வீட்டுக்காரர் நம்ப மாட்டார். ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங். எனக்கு அவரை பற்றி ஃபுல்லாக தெரியும். அவரை என்ன அவரை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும். அவரை பற்றி யார் என்ன சொன்னால் நான் நம்ப மாட்டேன். என்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அப்போதைக்கு என்னென்ன நடக்குதோ என்னென்ன செய்கிறோமோ அதை அப்படியே அப்ரூவல் பண்ணுவோம். அவரும் என்ன நடந்ததோ போச்சோன்னு என்கிட்டயும் சொல்லுவார், அவரும் சொல்லுவார். இதாங்க அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கை. அதாவது உன்னை பற்றி எனக்கும் என்னை பற்றி உனக்கும் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துலேயுமே அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கணும். அவருக்கு தெரியாமல் நீனும் நீ உனக்கு தெரியாமல் அவரும் எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. சின்ன விஷயமா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுங்களேன், அதான அண்டர்ஸ்டாண்டிங். அப்போதாங்க மன வருத்தம் எதுவும் வராது. நான் வந்து இந்த வீடியோவில் வந்தேன்னா அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு ரெண்டு நாள் பர்மிஷன் கேட்டு இதில் எந்த பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்லி சொல்யூஷன் கேட்டு தாங்க நான் இந்த சேனலுக்குள்ளே வந்தேன்.
நானும் ஏதோ பண்ணலாம் அப்படின்றதுக்கு அவருக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற முடிவுல நான் இங்க வந்தேன். எங்களுக்குள்ள இன்ன வரைக்கும் நாங்க சந்தோஷமா போயிருக்கோம். இதுக்கப்புறமும் நாங்க சந்தோஷமா இருப்போன்றது எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. நாங்க சந்தோஷமா ஜாலியா இருக்கோம். எங்கள மாரி அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிரச்சனை இல்லாம இன்ன வரைக்கும் வந்து சின்ன பிரச்சனையா இருந்தாலும் விட்டு குடுக்காம வாழ் வாழ்றீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்ன மாரி நீங்களும் வாழ்றீங்க அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா சந்தோஷப்படுவேன்ல. அதாவது எல்லாருமே அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்தா, அது எனக்கு எவ்வளோ பெரிய பெருமை. எங்கள மாரி இத்தன பேர் இருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய சந்தோஷம் சொல்லுங்க. நாங்க இருக்கிற மாரியே இருக்கணும். அதே மாரி பிள்ளைங்களையும் அப்படிதாங்க நம்ம செய்யணும். அ பிள்ளைங்களையும் வந்து பாசத்தோட வளர்க்கணுங்க. எல்லா அதாவது எல்லாரும் வந்து என்ன சொ கஷ்டத்த சொல்லி வளர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிள்ளைங்க நம்ம வளர்க்குற விதத்திலேயே தெரியணுங்க. நம்ம வளர்க்குற விதத்திலே நம்ம அப்பா, அம்மா என்ன பண்றாங்க? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க? இது எல்லாம் தெரியணுங்க பிள்ளைங்களுக்கு. எப்படி தெரிய வைக்கணும்? நம்ம இதெல்லாம் கஷ்டப்படுறோன்னு சொல்லவே கூடாதுங்க. நமக்கு வளர்க்குற விதம், நம்ம வீட்ல என்ன நடக்குது, அது எல்லாமே நம்மள பார்த்து அதுங்களா தெரிஞ்சுக்கிட்டு மாறணும். அப்பதாங்க அந்த பிள்ளைங்களுக்கு புரியும். நீங்க வந்து இவ்ளோ கஷ்டப்படுறோம், அவ்ளோ கஷ்டப்படுறோன்னு பிள்ளைங்கட்ட சொன்னீங்கன்னு வச்சு, பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா புரியாதுங்க. நீங்க என்ன சொன்னாலும் புரியாது. தெரியுதுங்களா? எதனால? என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிடுவாங்க பிள்ளைங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க தாங்க, புரிஞ்சுக்காதுங்க. அதே வந்து நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்றத அது கண் குளிர நீங்க அவ்ளோ பாசத்த காமிக்கிறப்ப, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அது அவங்களுக்காக வாங்கி கொடுக்கறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற பார்க்குறாங்க பார்த்தீங்களா? பார்க்க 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 அதுங்களுக்குள்ள அப்பா அம்மா இவ்வளோ நமக்காக செய்றாங்க, இவ்வளோ பண்றாங்க அப்படின்ற உணர்வு அதுங்களுக்குள்ளேயே போயிடும். நம்ம புகட்டக்கூடாது. அதுங்களா நம்மள பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுதாங்க பெஸ்ட்டு. பிள்ளைங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வராது. நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்காக செய்கிறாங்க, நம்ம அப்பா அம்மா எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்காங்க, இது மாதிரி நம்மளும் இருக்கணும், நம்மளும் இது மாதிரி வாழணும். அப்பாவும் அம்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி விட்டு கொடுத்து போகிறாங்க. ஒருத்தவங்க கோவப்பட்டாங்கன்னா ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகிறாங்க. ஒருத்தங்க கோவப்பட்டாங்கன்னா இவங்க அம்மா கோவப்பட்டதுன்னா அப்பா விட்டு கொடுத்தோம், அப்பா கோவப்பட்டாங்கன்னா அம்மா விட்டு, எல்லாமே அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளை பார்த்து தாங்க அவங்க தெரிஞ்சுக்கணும். சொல்லி புரிய வைக்கக்கூடாது. நம்மளை பார்த்து அவங்களா தெரிஞ்சுக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேங்க, என் பிள்ளைங்கள நாங்கள் அப்படி தாங்க வளர்க்குறோம். நான் சொன்னதெல்லாம் நீங்களும் அது மாதிரி இருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துங்களா? ஓகே ஓகே, பாய் நண்பர்களே.